ராவணன் ஆள் அடிக்க கண்டிப்பாக வழிவிடு. ஓடு, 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 ஓடிக்கொண்டே உள்ளது, ஓடிக்கொண்டே உள்ளது. ஓடி, ஓடி, அருமையாக ஓடி உள்ளது. பின்னாடி மாடு வருதுப்பா, பின்னாடி மாடு வருது பாரு, அப்படியே கேட்டுக்கொள்கிறோம். கண்ணு, இன்னொரு கண்ணுக்குட்டி அப்படியே எடுத்துட்டு வா.
அது போடு. தூக்கு. மீண்டும் சூப்பர். மீண்டும். ஓடுறா, உடுறா, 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 உடுறா. அது
ராணி,
ஓடு. நெருப்பு ராணி, நெருப்பு ராணி. மறுபடியும் இந்த நெருப்பு ராணி. எஸ். கண்டிப்பாக உங்களை முதல் முதலாக சந்தித்து, முதல் முதலாக இந்த
வழிவிடு, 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 பசங்க, வாகனம் வருது. வழிவிடு. ஜூனியர், ஓடியா.
மீண்டும் உங்களை சந்திக்க. சூப்பர், சூப்பர். அட, குடிவா, குடி, குடி. காலையை குடி, குடி. மறுபடியும்.
வழிவிடுப்பா தம்பி. வழிவிடு, வழிவிடு. அருமையாக ஓடிவிட்டது. இடுப்பை டைட் பண்ணி அருமையாக ஓடுகிறது. ஓடிக்கொண்டே உள்ளது, ஓடிக்கொண்டே, ஓடி முடிந்து விட்டது.
லாங் ஸ்டெப் போடுறாங்க.
ஊர்கோலி ஓடு.
அருமையாக ஓடிவிட்டது. இரண்டாவது முறை ஊர்கோலி ஓடி முடிந்து விட்டது.
ஓரமா நிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓடு, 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 ஓடு. ஹலோ. அக்கா, உட்பட வேலை. ஏழு. ஏழு, விடு, மாடு. அடுத்த காலை விடு. விடுவா, விடு, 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 விடு. ஓடி முடிச்சு விடுமா. அடுத்த காலை விடு. அதாவது சிவப்பழகன் ஊராட்சி ஓல்டு பங்கு, ஒன்று மணி ஓல்டு பங்கு. விடுமா, விடு, விடு, காடு வெட்டுகிறோம். ஓடி விடுதல், அடுத்த காலை விடுமா. விடுமா. ஹலோ. ஏப்பா, விடு. ஏப்பா, இந்த மண்ணிலே இந்த
அருமையாக ஓடி உள்ளது. அருமையாக, அருமையாக ஓட்டம். ரொம்ப அருமையாக ஓடி உள்ளது.
கவரை கீழே ஆளடிக்கும். விடு, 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 விடு. ஆள் யாரை பார்த்து பசங்க சிக்கனாங்க. விடுமா, விடு, ஆளடிக்கும். ஆளடிக்க விடு. மெடிக்கல் தனப்பால்.
ஓடிக்கொண்டே ஓடி முடிஞ்ச நமது நெருப்புராணி அருமையாக ஓடி உள்ளது. ஓடிக்கொண்டே உள்ளது, ஓடிக்கொண்டே உள்ளது, ஓடிக்கொண்டே ஓடி முடிந்தது. மறுபடியும் மூன்றாவது முறையாக சொன்னாங்க. அவங்க அதான் அடிப்படுது. சுரேஷ் வருது. கை போடாத விடு போட்டோம். அடுத்த மாடு என்னப்பா மாடு பேரு? ஓடிக்கொண்டே உள்ளது. வழிவிடு, வழிவிடு, வழிவிடு. ஓடி முடிந்தது. அடிமண்டியில் உள்ளது. மனக்கொள்ள
அருமையாக ஓடி உள்ளது. ஓடிக்கொண்டே உள்ளது, ஓடிக்கொண்டே உள்ளது.
ஓடி முடிந்தது. அடுத்தபடி ஓடிவிடு. யாருமே கை போடணும், ரொம்ப முக்கியமான கை போடணும். ஓடிவிடாம.
ஆளடிக்க ஒதுங்கு. இந்த மண்ணில முதல் முதலாக உங்களை சந்திக்க வந்தது. விடு, விடு, விடு. ஓடி வருகிறார். அடுத்த காலை.
வித்தோட கையில் பிடிச்சிக்கிறானுங்க.
அது உரிமை ஒளி, விடு. ஓடி முடிச்சு. அடுத்த காலை. ஆளடிக்க, ஆளடிக்க, ஆளடிக்க. சென்னசந்திரன் NS, Chennasandiran NS. ஆளடிக்க. விடு, விடுவா, விடு, விடு, வழி விடு. அடுத்த காலை. அடுத்த காலை.
என்ன பேர் ஊராட்சி?
நெடுசாலை கழகம் இரண்டாவது முறை. வெளிவிடு, ஆளடிக்கும், ஆளடிக்கும், வெளிவிடு. துப்பச்சிப்பாறை சூரியன், துப்பச்சிப்பாறை மீண்டும் மீண்டும் ஆளடிக்கும். செம்மனுக்கு அருமன்னன், செம்மனுக்கு அருமன்னன். இந்த ஆவணத்தம் அரி, ஆவணத்த அரி. அடுத்த காலை. ஓடு, ஓடு, ஒரு மாதிரி ஓடிடுச்சு. பாத்தியா? நேரடி போடு அப்படியே. நேரடி போடு. நேரடி போடு. நேரடி போடு. நிப்பாட்டு.
வருது. ஆமா, ஆறு ஓடி எப்படி ராஜேந்திரன். கலக்குது, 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 உஷார், உஷார். அடுத்த காலை யானுசாமி கண்குட்டி, யானுசாமி கண்குட்டி. ஓடிடுச்சு, விடு. அடுத்த காலை யாரு அம்மா பேரு? ஏய், பேர் சொல்றாங்கப்பா. கவனிக்கலாம், கவனிக்கலாம். கேட்டுக்கொள்ளப்படுவது. அந்த கேள்வி முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்து நின்னுக்காங்கம்மா. எல்லாத்துக்கும் கேப்டன் மறுபடியும் புருஷன் விட பாரு, மறுபடியும் புருஷன் விடாது. ராஜா கண்குட்டி பேண்ட் உள்ள அதே அப்படியே மறுபடியும் புருஷன் விடுறாங்க, மறுபடியும் புருஷன். என்ன தள்ள பண்ற? கவனிக்கிற விட விடு விடு விடு.
ஏய் ஏய் ஏய், இங்க வந்து எகிறுதுடா.
ஏழு கொப்பாச்சி பாரு. கொஞ்சம் ஓரமா நிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவது.
ஏய், யாரா அவன் குறுக்கு அடக்கலாம் தரான்.
ஆட்டோ சிவன், ஆட்டோ சிவன், ஆட்டோ ஓட ஓடு, ஒளி விடு, ஒளி விடு, ஒளி விடு. ஹலோ, மறுபடியும் மீண்டும் மீண்டும் விடு, அது வழி விடு, வழி விடு, வழி வழி வழி.
ஏய், யாரா அவன்?
விடு, விட்டு மீன் ஒட்டூர் மின்னல் ராணி, ஒட்டூர் மின்னல் ராணி ஓடி முடிஞ்சுப்பா. வழி விடு, வழி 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 விடு. இரண்டாவது முறையாக விடு, விடு, அது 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 ஓடி முடிச்சுப்பா. அடுத்த காலம் அது விடுவா, விடு, ஒளி விடு. மாவட்ட கொண்ட பயணப்படி மெக்கானிக்கல் ஜான், மெக்கானிக்கல் ஜான், விடு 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 விடு. அடுத்த காலை கொண்டு வா, விடு. நேர் சோமாரப்பேட்டை அடங்காத இருக்கு, விடு, விடு, விடுவா, விடு, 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 விடு. அது ஓட்டம், விடு, விடு, ஓடு, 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 ஓடு. அடுத்த வேலை விடு. கும்பிடுறேன் அப்பா. கொஞ்சம் ஓரமா நின்னுக்கலாம் எல்லாரும். ஓடு, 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 குடியாது.
மிஸ்ராவா?
என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் விடியா தம்பி. அவன் மாட்டான், ஏதோ ஒரு மாட்டுங்க.
விடுமா, வெளி விடு, வெளி, வெளி, வெளி விடு. வடாசந்திரம் சீனிவாசன் கவுன்சிலர். குப்பத்திபாறை தேவா, குப்பத்திபாறை ஐடி சேகர், ஆட்டோ.